RK நகர் இடைத்தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் மகேந்திரனுக்கு நாம் தமிழர் கட்சி வாக்களிக்கும் என்று மாநில பொதுக்கூட்டத்தில் செந்தமிழர் சீமான் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் கூடுவாஞ்சேரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் மாநில பொதுக்கூட்டத்திற்கு கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், RK நகர் இடைத்தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் மகேந்திரனுக்கு நாம் தமிழர் கட்சி வாக்களிக்கும் என்று தெரிவித்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட மாநிலங்களில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என்று தெரிவித்தார். 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனை அனுபவித்து வருகின்ற ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை விடுதலை செய்ய வலியுறுத்துவோம் என்று தெரிவித்தார்.
கடந்த மே 24 நாம் தமிழர் கட்சி இணை எழுச்சி அரசியல் மாநாட்டை திருச்சியில வெற்றிகரமாக நடத்தியிருக்குது. எமது அடுத்த கட்ட பாய்ச்சல் வந்து தேர்தலை நோக்கி. அதுக்கு முன்பு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மாதங்களில் இணை எழுச்சி பெரும் பயணம் என்று ஊர் ஊராக சென்று எமது மக்களை சந்தித்து எமக்கான ஆதரவை திரட்டுவது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் ஏன்? பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை காப்போம், எமது அதிகாரம் எம் மக்களுக்கானது என்ற முழக்கங்களை முன்வைத்து இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி 2016 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற அந்த உயர் நோக்கத்தை முன்வைத்து இந்த இன எழுச்சி பெரும்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். அதுக்கான திட்டமிடலாக தான் இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம். அதே நேரம் வருகிற ஜூலை 10ஆம் தேதி 10 ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை அனுபவித்து வருகிற ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை எல்லாம் விடுதலை செய்யணும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி, அதே நேரம் சிறப்பு முகாம் என்கிற பேரிலே இந்த மண்ணிலே இருக்கிற சித்திரவதை முகாமையும் மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி திருச்சி, மதுரை, சென்னை புழல், கோயமுத்தூர், வேலூர் இந்த 5 சிறைகளையும் முற்றுகையிடுகிற போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். அந்த இதை குறித்து விவாதிக்கிறதுக்காக தான் இந்த பொதுக்குழு இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வருகிற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட இருக்கிறது. அது குறித்து ஆலோசிப்பதற்கு தான் இந்த பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்கிறது.